எனது சிரிப்பு எதிரிகளின் வெறுப்பு, எனது பார்வை எதிரிகளின் ரத்த வேர்வை, எனது நடை ரோஜ நடை, எனது உடை எதிரிகள் நடுங்கும் பட்டை, எனது வாழ் எதிரிகளின் எலும்பு தோல், எனது பேச்சு எதிரிகள் நடுங்கும் மூச்சு. அட்டங்கள் நடு பிட்டங்கள் கிடுகிடுக, அட்டமகாசத்தை கெட்டிட பிரசத்தை எதிர்ப்பேன் பொதுவாய் முடிப்பேன் என் தரணியை. நான் அல்ல, என் உயிர் அல்ல, சூரிய பகவானுக்கும் உஷாதேவி அம்மையாருக்கும் பிறந்தவன் யமன். பாவத்தை செய்பவனுக்கு யமனாகவும் புண்ணியத்தை செய்பவனுக்கு தர்மனாகவும் யம தர்மன், யம தர்மன், யம தர்மன் என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு பரிபலித்து வருகிறேன். எனது தொயல் பூலோகத்திலிருந்து இந்த வைவசூதா பட்டயத்துக்கு உயிர்களை கவர்ந்து வரும். அப்படி ஒரு வேளை நான் நீதியை தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட பர்வதமலை அருந்து கீழே ஓடும் அக்கினி ஆற்றில் சாம்பலாகி என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள் மும்மூர்த்திகள். அதை கேட்டால் நீதியை தவறாமல் உயிர்களை கவர்ந்து வருகிறேன். சில உயிர்களை கவர்ந்து வந்தேன் பூலோகத்திலிருந்து இந்த வைவசூதப்பட்டதுக்கு. அவன் பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா கணக்கை பார்க்க வேண்டும். என் நிதியமைச்சர் சித்திரகுப்தர்களே,
முத்தாசை வண்ண ரூப புத்திரரே சூரியனில் எழுதினார் சித்ரா குப்தர். முத்தாசை வண்ண ரூப புத்திரர் சூரியனில் எழுதினார் சித்ரா குப்தர். கட்டுக்குள்ள நூலை தாங்கி கையிலடு தாங்கி ஓங்கி, கட்டுக்குள்ள நூலை தாங்கி கையிலடு தாங்கி ஓங்கி இந்த வரவ சலர் காட்டிட மொத்த செலவு ஒன்றாய் சேர்த்திட சுத்த சைவண்ண ரூப புத்திரர் சூரியனில் எழுதினார் சித்ரா குப்தர். பிரபு, சித்ராகுப்தரை வாழ்த்துங்கள்.
இன்று போல் என்றென்றும் நல்ல முறையில் இருக்க வேண்டும். மனதோர வாழ்த்துகிறேன்.
நல்லது ஐயா.
நேற்றைய தினம் பூலோகத்திலிருந்து சில உயிர்களை கவர்ந்து வந்தோம்.
ஆமா,
பூலோகத்திலே பாவத்தை செய்தானோ புண்ணியத்தை செய்தானோ கணக்கை பார்.
ஆகட்டும். இளைஞர் வேலூர் எருமநாக்கன் பிரபு இவன் பூலோகத்தில் பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாபத்தை செய்தான ஒழிய புண்ணியத்தை செய்வதில்லை.
அவன் செய்த பாவ புண்ணிய நாள் முதலாக ஏ
இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி போதுமே வழக்கு புள்ளி, கோர்ட்டில் போய் சாட்சி சொல்லி போதுமே வழக்கு புள்ளி, தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி நானே தம்பி, தீராத வழக்கு புள்ளி தீர்த்து எழுதி நானே தம்பி, சுத்த சைவல்ல ரூப புத்திரன் சுருதி எழுதினார் சித்ரா குப்தா. இவனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும்?
பூலோகத்திலே பொய் சாட்சி உரைத்தவன் இந்த வைவசுதப்பட்டினத்தில் என்ன தடுத்தவன்?
ஆமா, என்ன தண்டனை?
அதோ வாத்தாய அரணுக்குழியில் தள்ளி வாட்டி வதைகள்.
நல்லது.
அடுத்தது
கொங்கனாச்சேரி கோரக்காதல் பிரபு இவன் பூலோகத்திலே பிறந்த நாள் முதலாக அதிகமாக பாவத்தை செய்த ஒழிய புண்ணியத்தை செய்யவில்லை.
அவன் செய்த பாவ புண்ணியம் ஏ
இவன் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
அடுத்ததை மன நோக்கி அடித்தட பாவி,
தாய் தந்தை உதைத்தவன்.
அடுத்ததை மன நோக்கி அடித்தட பாவி, அக்கரம வழி அடைத்தட வேவி, மனைவி சொல் மலை போலே எண்ணினாலே பாவி, மனைவி சொல் மலை போலே எண்ணினாலே பாவி, பொல்லாத பாவியே ஓட்டிய ஆவியே, பொல்லாத பாவியே ஓட்டிய ஆவியே, சுத்த சைவல்ல ரூப புத்திரன் சுருதி எழுதினார் சித்ரா குப்தா. பிரபு என்ன தண்டனை?
பூலோகத்திலே பெற்றெடுத்த தாய் தந்தை எட்டு உதைத்தவன், மனைவி சொல்லை கேளாமல் பிள்ளைகளை சரிவர வளர்க்காமல் இந்த சதிகாரனுக்கு இந்த நயவஞ்சனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
உண்மை. ஆ, என்ன தண்டனை? ஆ, என்ன தண்டனை?
அதோ வார்த்தாயா பாம்புக்குழியில் தள்ளி வாட்டி வதைகள்.
நல்லது.
அடுத்த யாரோட இருக்கிறார்?
சந்தனக்காவும் தாத்தாம் தலிக்கு.
தண்டனக்காவும் தாத்தாம் தலைக்கு நால்வர் உயர் ஒரே நேரத்தில் கவர வேண்டாம்.
ஆமா, உண்மை.
புறப்படுவதா?
வாங்க.
பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா, என்று பேசாமல் போன பொன் வண்ணமே இணையே வா. பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா,
வாங்கடிங்க.
என்னடி
யாரா எத்தனை கிராக்கி எவ்வளவு கிராக்கி பாத்துக்கிறீங்க?
அக்கா, இன்னைக்கு நான் யாரு முகத்துல மூச்சேன்னு தெரியல.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு மூணாயிரம் நாலாயிரம் சம்பாதிப்பா.
அப்படின்னா
மூணாயிரம் நாலாயிரம் சம்பாதிக்கிறோம்.
அதனால நீ சம்பாதினே இல்லையா?
இன்னைக்கு ஒரே ஒரு ரூபாய் கிடைக்கல.
ஆ
வீட்டுல அரிசி இல்ல, மிளகா இல்ல, உப்பு இல்ல, புளி இல்ல.
ஆ
இன்னைக்கு பொழுது எப்படி போகுது எனக்கே தெரியல.
எப்படிதான் போயிட்டீங்கன்னு தெரியல போ. ஏண்டி நீ
அக்கா, நானும் ஒரு கிராய் கூட பார்க்கவே இல்லக்கா. என் அடுப்புல ஒரு வாரமா போனதா தோணுது.
சரி விடுங்க. ஏண்டி அக்கா எனக்கும் அதே நிலைமைதான். சரி விடுங்கடி. ஏண்டி நம்ம கிராக்கி பாக்கட்டாங்க அடுத்த வீடியோ போகலாம்.
பிரபு உழைக்க ரெடியாக இருக்காரு. முதல்ல எவ்வளவு குத்தம்?
ஒருவாய் ஒருவாய்.
என் உழைக்கு வேலை இல்லையா? ஓ
பிரபு, இவள் யார் தெரியுமா? இவள் தான் சந்தனக்காவு டாம் டாம் சலிக்கு.
தலைக்கு
இவள் கோரி விட்டு சுப்பம்மா.
ஓடி வந்து கக்குமா?
என்னத்தையா?
எதனா கக்கு?
அவள் மீன் விற்கிற மீனாட்சி, கரோடு விற்கிற காமாட்சி.
மீனாட்சி செவன். என்ன நண்பா?
ஒன்றுமில்லை.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
ஆ ஆமா,
தட்டி சிரிச்சிகள் எங்கு சொல்ல போறோம் தெரியாமல் உலகத்தில் கிராக்கை தேடுகிறார்கள். கிராக்கை.
உண்மைதான் பிரபு.
அக்கா, இவ்வளோ வேகமா வந்து ஓடி வந்து வழி மடக்குறாங்களே, இவங்க மூவரும் யாருக்கா?
ஆ ஏண்டி இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியல?
யாரு தெரியலையே.
இவங்க தண்ணி அந்த பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனிகோ.
பாமுனி யாரு, செம்முனி யாரு, ஜட்டாமுனி யாரு?
நீ வாழ்முனி, ஜடாமுனி, அது செம்முனி.
ஏ ஏ அத்தத்த பம்பம்பா உம்மா யாருக்கு தெரியும்?
ஏய் அப்படின்னா என்னங்க? ஆமா, நீங்க ஒரு மார்க்கமா ஒரு கலரா ஒரு திச்சருக்கு யாருங்க நீங்க?
தேவலோகத்தை சேர்ந்தவர்கள் உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ. அட பாவி.
அட அட பாவி, நாட்டுல யாரும் செய்யாத தவிர நாங்க செஞ்சுட்டு யாரும் பண்ணாத தப்பு நாங்க பண்ணிட்டோமா? எங்க உயிரை போய் பாவி.
பூலோகத்தே எவரும் செய்யாத தவறை செய்தேன்.
ஆமா
பெண்களே, கட்டிய கணவனை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறே, இதுவே முதல் தவறு. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று நினைத்து வாழ்வதுதான் குடும்ப பெண். அதை விடுத்து அடுத்தவன் குடும்பத்தை குற்று சோறாக்கிறீர்கள் நீங்கள் பெண்களா? நீங்கள்
பிரபு, என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார், யமன் பாவி என்று.
ஏன்? எதற்காக?
நான் சம்பளத்தை சரியாக கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டான். அதுக்குத்தான் முதலே மன்னித்துக் கொள் என்று அத்தத்த பப்பப்பா உம்மா எல்லோருக்கும் மந்திரம்தான்.
எனக்குமா?
என்னங்க, நீங்க யாராவது இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
ஓ சரி,
நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆணவர்களை கட்டி அணைச்சிருப்போம், முத்தம் கொடுத்திருப்போம். அது போல இந்த இடத்த எங்களை கட்டி அணைச்சு முத்தத்தை கொடுங்க.
ஆ பிரபு, இவன் சொல்லும் போது தான் ஐடியா பிறக்கிறது.
என்ன? எப்படி எப்படி?
இந்த மாநில பிரித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலே தாட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்து போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம், இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே.
ஆ,
இந்த ஊரிலே இரண்டு தண்டனை புதிதாக கொடுப்போமா?
என்ன தண்டனை?
இவர்கள் ஆறுவரும் கட்டி அடித்து முத்தத்தை கொடுத்து விடலாம். என்ன சரி, இதை விட சின்ன தண்டனை, இவர் நால்வரும் கதற கதற கற்பாய்த்து விடலாம்.
இதை நாம் செய்யலாமா? என்ன ஓட்டமாவி, இது அதை விட கொடியது.
யமனை எனக்கு பிடிக்கவில்லை.
ஏய் இப்ப என்ன சொன்ன நீ?
உங்க கற்பை எல்லாம் அழித்து விடுவேன்.
அட பாவி, எங்க கற்பெல்லாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சு.
ஏய், எப்படி ஏது கற்பு?
ஏய், எங்களுக்கு கற்புல நாங்க வந்து முதல்ல உன் கற்பு நீ உசர காப்பாத்திக்கோ.
எங்களுக்கு அது கற்பு.
ஏன் ஆ என்னம்மா இப்ப தெரியுமா, நீ கருப்பு அழிக்க இறங்கினா எங்களை அப்படியே கதற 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 திணற திணற கதற கதற அடிப்பு போறீங்க.
கற்பை அழிப்பவர்கள் தான் நாங்கள்.
என்னமா கருப்பு சே வாய மூடு. என்னங்க எங்களை கட்டி அணைச்சு மொத்தம் கொடுக்க முடிய முடியாதா?
பெண்களே, நீ நினைப்பது பகல் கனவு.
ஏ
கட்டிய மனைவை தவிர மற்ற பெண்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டான் இந்த யமதர்மன்.
நாங்களும் மொத்தம் வாங்காத இந்த ஊரை விட்டே போக மாட்டோம்.
பார்த்ததெல்லாம் தக்கனுடைய பெண்களை முறைப்படி பத்து பெண்களை திருமணம் செய்தவன் யமன்.
பார்க்கலாமா? ஆ
என் மனைவியை தவிர மற்ற பெண்களை பார்க்க மாட்டேன்.
பத்தோட பதினொன்னு எங்க நாலு வரல யாராவது ஒருத்தர் வச்சுக்கோ.
வச்சுக்கவா?
ஆமா.
என்ன யமத்தூதரே?
பிரபு, வைத்துக் கொள்ள என்ன தெரியுமா?
என்ன?
நீங்க கதை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவர் கணக்கு நோட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் மிருதங்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் வெட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் தாளத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், நான் உழைக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
இதுதான் வைத்துக் கொள்ள என்று அர்த்தம்.
பூலோகத்தில் எதை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், கட்டிய மனைவி தவிர.
ஆ போ பிரபு.
ஆ உங்க மணி வேண்டது எங்களை எதுனா இல்லாத போயிட்டீங்க என்ன?
நீ எதை சொன்னாலும் உன்னுடைய ஆட்டத்திற்கு மயமாக மாட்டான் இந்த யமதர்மன்.
நாங்களும் இந்த ஊர்ல உன்னை கற்பழிக்காத போக போறதே கிடையாது.
ஆணவக்காரி, ஆணவ பேச்சு சபைக்கீடராக புறப்பட வயசுதாப்பட்டன.
என்ன அது என்ன பார்த்தல வயசுதா பட்டணமா பூலோகமா எமலோகமான?
பார்த்து விடலாமா?
எனக்கு சின்ன வீடா வரட்டமா
யாருக்கு?
பெரிய வீடா வரட்டமா? சின்ன வீடா வரட்டமா பெரிய வீடா வரட்டமா? சின்ன வீடா வரட்டமா பெரிய வீடா வரட்டமா? பெரிய பெரிய வீடா வரட்டமா, எங்க மேஸ்திரிக்கு பெரிய வீடா வரட்டமா.
நாளைக்கு எவ்வளோ பாரு நீலாம் வீடியோ.
நாட்டு
சட்டி எல்லாம் மல்லியாகுது.
சிமெண்ட் போட்டு அடிக்க வந்த கோலா இருக்குது. அங்க சிமெண்ட் போட்டு அடிக்க வந்த கோலா இருக்குது. நானு கபடி ஆடையோ.